இந்த பிக் பாஸ் எங்க தான் போய் கொண்டிருக்கிறது அப்படின்றது தெரியல. இதுல கமருதீன் வாயிலிருந்து வர வார்த்தைகள் இருக்கு பாருங்க. நீ பொம்பளை பொறுக்கி திவாகரே, பொம்பளை பொறுக்கி திவாகருன்ற மாதிரி இவ்வளோ வார்த்தைகளை உட்காந்து பேசிட்டு இருக்காரு லைவ்ல. எது எதெல்லாம் பேசக்கூடாதோ அவ்வளோ வார்த்தைகள் பேசி திவாகருக்கும் மற்றும் கமருதீனுக்கும் உச்சகட்ட பரபரப்பான சண்டை. ஓகே, இன்னொரு பக்கம் கனி விசஸ் பார்வதிக்கான சண்டை அங்க ஆரம்பிச்சு திவாகர் வந்து இதுல போய் முடிஞ்சிருக்கு. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மறக்காம லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா என்ன ப்ராப்ளம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பேட்ரி வந்திருக்கு. பேட்டரி வந்தோடனே என்ன பண்ணிருக்காங்க, பேட்டரி சவுண்ட் வரும்ல, எல்லாரும் போய் பேட்டரியை மாத்திட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி பார்வதிக்கும் திவாகருக்கும் ஒரு கிளாஸ் ஆயிடுச்சுன்றது நீங்க போன வீடியோல பார்த்துருப்பீங்க. ஸோ சாப்பிட்டு வந்து அந்த கான்ல என்ன பண்றாங்க, அங்க சபரிக்கிட்டே ஏதோ ஒன்று பேசிட்டு இருந்தாங்க. அந்த திருட்டு மேட்டரை பத்தி ஏதோ ஒன்று உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இப்படி பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோடனே இவங்க போயிட்டு ஒரு பக்கம் பேட்டரி மாத்த போறாங்க. ஓகே, பேட்டரி மாத்த போன உடனே இவங்க ஏதோ ஒரு கமெண்ட் சொல்லியிருப்பாங்க போல, அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே, ஸோ நான் ஒரு ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் பார்வதி, நீங்க அப்பயும் போயிட்டு பண்ணாம இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னும் போது ஏன் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. உடனே இது எதுக்கு இந்த வீட்டுல இருக்கீங்க, ஏன் இருக்கீங்க, எதுக்கு பண்றீங்கன்றது ஒண்ணுமே தெரில அப்படின்ற மாதிரி கனி பேசுறாங்க. ஸோ நான் பேசுவேங்க, எனக்கு ரைட்ஸ் இருக்கு, நீங்கெல்லாம் அப்படி பேசக்கூடாது, நீங்கெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுன்ற மாதிரி பார்வதி ரிட்டர்ன் கவுண்டர் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி கனி வந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்களே, ஸோ மைக்கு போடாதவங்க போடுங்கன்ற மாதிரி சொல்லியாச்சு, அங்கேயே முடிஞ்சு போச்சு. பார்வதி ஆர்கியூ பண்ற பாயிண்டே கிடையாது, அது பேஸ்லெஸ். ஏன்னா மைக்கு போட வேண்டியதுன்றது நம்மளோட கடமை, அதை செஞ்சிருக்கணும். அது செய்யாம வீண் வாதம் தான் பார்வதி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. இதுக்கு நடுவுல கொடுக்குற வெட்டி ஆபீசர் வேலை தான் பாக்குறீங்க, வீட்டு வேலையும் பாக்குறது இல்ல, பார்வதியோட வேலையும் பாக்குறது இல்ல, கியூசியோட வேலையும் பாக்குறது இல்ல, கடைசி வரையும் சீட்டை தேய்ச்சிட்டே போலான்னு இருக்கீங்களா பார்வதி அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பார்வதி ஓ டார்கெட் பண்றீங்களா, அட்டாக் பண்றீங்களா, டார்கெட் பண்றீங்களான்ற மாதிரி பார்வதி பேசுறாங்க. ஓகே, அடுத்து கமருதீன் வந்து என்ன சொல்றாருன்னா, பார்வதிக்கு சப்போர்ட்டா, இது வரைக்கும் மைக்கு போடுற மைக்கு இதுக்கு பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது, ஆல்ரெடி மைக் கரெக்டா தான் இருக்கு, சிக்னல்லாம் இருக்கு, இதுக்கெல்லாம் தோப்பு கரணம் போட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதை தாண்டி நேத்து கெமி ஒரு விஷயம் பண்ணாங்களே, அதுக்கு நீங்க தோப்பு கரணம் போட சொல்லி அப்படின்ற கேள்வியுமே கேட்கறாங்க. இதுக்கு நடுவுல பார்வதி வந்து டார்கெட் பண்றாங்கப்பா, டார்கெட் இதுல வேற என்ன பண்றது, டார்கெட் தான் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, வேற எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பார்வதியும் பேசுறாங்க. நடுவுல கமருதீன் என்ன கேட்கிறாரு, நேத்து சாரி பார்வதியே கேட்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, நான் பண்ண சொன்னேன் என்ன சொன்னேன்ற மாதிரி கனி பேசிடுறாங்க. பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, நேத்து இப்ப நீங்க சொல்றீங்களா நான் பண்ண தப்பு பனிஷ்மெண்ட்னா, அப்ப நேத்து டேபிள் உடைச்சாங்களே அதுக்கு பனிஷ்மெண்ட் இல்லையா, அப்புறம் வன்முறையை தூண்டிடுறீங்களா அதுக்கு பனிஷ்மெண்ட் இல்லையா, என்னது இது அப்படின்ன மாதிரி. எங்க அது கேம்ல நடந்துச்சுங்க அப்படின்னு, கேம்ல வன்முறை வெடிக்கும்ன்றது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, கத்தியில குத்திருவீங்களா, இல்ல வந்து பாட்டில் அடிப்பீங்களா, அப்ப அதை நியாயப்படுத்துவீங்களா, அதான் எதுவுமே ஆகலையே அப்படின்ற மாதிரி கனி ஒரு வார்த்தை சொல்றாங்க. கனி அந்த வன்முறை செக்மெண்ட் இருக்குல்ல, பேசாம அதை சைலண்டா விட்டுருக்கலாம். இதுக்கு இவங்க பதில் சொல்ல போய் கனி வாயில வர வார்த்தைகள் அவங்களுக்கே ஆப்பா தான் திரும்பி போகும். ஏன்னா வன்முறையை எந்த இடத்துலயுமே ஆதரிக்க கூடாது, அதை இவங்க புடுங்க தான் ட்ரை பண்றாங்க, அதை போய் கனி தெரியாம போய் மாட்டிக்கினாங்க.
பட் அது பார்வதிக்கு எடுத்த முடிவு கரெக்டான முடிவு தான், அதுல மாற்று கருத்துல நீங்க போடணும். ஆனா அதுக்கு நடுவுல கானா வினோத் வந்து ஒரு தரமான பாயிண்ட் போட்டு அடிச்சாரு. என்னன்னா, சரிங்க நீங்க சொல்றது கரெக்ட் தான், நியாயம் தான் கனியக்கா, இதெல்லாம் ரைட்டு. ஆனா நீங்க போயிட்டு தூங்காத்துக்கு தூங்குனதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல அப்படின்ற கேள்வி கேட்கும்போது அப்ப நீங்க எஃப்ஜே கொடுத்தீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டார். அதே தூக்கத்துக்கு நாய் கொலைச்சதுக்கு வந்து இவருக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு, கானா வினோத்துக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு, எஃப்ஜேக்கும் இருக்கு. இதுல அதிகபட்சமான பனிஷ்மெண்ட் எஃப்ஜேக்கு மட்டுமே நேற்று அஞ்சு வாட்டி நாய் கொலைச்சது, கானா வினோத்துக்கு ஒரு வாட்டி ஐம்பது தோப்பு கரணம் போட விட்டீங்களான்னும் போது நான் மறந்துட்டேன் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. What is this? So ஒரு கேப்டன்னா நீங்க நியாயமா இருக்கணும். இந்த இடத்துல பார்வதிக்கு நீங்க எதிராக சொன்ன ஸ்டாண்ட் நியாயம்னா அந்த இடத்துல போயிட்டு இவங்களுக்கும் நியாயப்படி பேசியிருக்கணும், நியாயப்படி நடந்திருக்கணும். ஓகே, இதுக்கு நடுவுல எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு பார்வதிக்காக வந்து பேசுறீங்கன்னும் போது ஏன் வந்து பேசுறீங்கன்னா நீங்க பேசலையா, நீங்க வந்து குரூப்பா வந்து அட்டாக் பண்ணலையா, நீங்க பண்ணாதான்ற மாதிரி ரிட்டர்ன் கவுண்டர் கொடுத்துட்றாங்க. எஃப்ஜே அப்படியே போயிடுறாரு. கரெக்ட் தானே? எஃப்ஜேவும் அப்படி பண்ணிருக்காரு, இவங்களும் அப்படி பண்ணிருக்காங்க, கவுண்டர் மாத்தி மாறி போயாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூஜா நல்லா தூக்குங்க தூக்குங்கன்ற மாதிரி எஃப்ஜே பேச, ஓ நீங்க பண்ற கூஜா விடவா, நீ போய் அழகா ஆதரிக்கு தூக்குறியா, அதை விடவா நாங்க தூக்கிட்டோம், அதுக்கப்புறம் காலில் இது போட்டு விடுற அது போட்டு விடுறன்ற மாதிரி கமருதீனும் வினோத்தும் டைரக்ட் அட்டாக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல இவங்க வேற கனி வேற, இந்த மாதிரிலாம் மார்க்கிங் பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைக்காத, ரொம்ப தப்புன்ற மாதிரி மார்க்கிங்கை பத்தி பார்வதியோட மார்க்கிங்கை பத்தி கனி பேசுறாங்க. அதே எஃப்ஜே பண்ற மார்க்கிங்கை பத்தி ஒரு வாட்டி கூட கனி பேசலையே, அதுதான் எனக்கு தெரியல. எஃப்ஜே பண்ற மார்க்கிங் தப்பு தானே, அதை மட்டும் ஒரு வாட்டி கூட கனி அட்வைஸும் பண்ணல, அதையும் கேட்கல. பார்வதியோட மார்க்கிங் பேசுறீங்க தப்பு. எனக்கு என்னன்னா பார்வதியோட மார்க்கிங் தப்புன்றீங்களா, அதே மாதிரி இங்க இருக்க தப்பு சொல்லுங்கன்றதான் நான் பாயிண்ட். அதை வந்து நீங்க ஒரு சைடு சொல்றீங்க, ஆனா அவங்க பையன் பண்றது மட்டும் தப்புன்னு சொல்லாம இருக்கிறதா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது மட்டும் தான் கொஞ்சம் வருத்தம். மத்தபடி இந்த இடத்துல பா இவங்க ஹேண்டில் பண்ணது ஒரு ஜட்ஜா ஒரு நடுவராக தீர்மா சாரி கேப்டனா தீர்மானம் எடுத்தது இதெல்லாம் பக்கா ரைட்டு தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அடுத்து திவாகர், திவாகரை பத்தி என்ன சொன்னாங்கன்ற மாதிரி திவாகர் தோப்புக்கரண டாபிக்கும் நடுவுல வந்திருக்கும். உடனே திவாகர் வந்து கேட்பாரு, அது ஒண்ணும் இல்ல விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரி உடனே நடுவுல கமர்தீன் வந்துருவார். வந்து தோ நீ தான் நாமினேஷன் பாஸ் கொடுக்க வேணாம்னு சொன்னியாமே, ஏன் இப்படிலாம் பண்ற, ஒண்ணு அந்த டீமுக்கு விளையாடு, இல்ல இந்த டீம் விளையாடு, நடுவுல எல்லாம் விளையாடினா மிடில் ஸ்டெக்கு போல்ட் ஆயிரும், மிடில் ஸ்டெக்கு போயிரும்ன்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க நல்லா என் நிலைமையில இருந்து பேசி இதெல்லாம் பேசாத, நீ ஒரு மோசமான காமெடியன்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுறாரு. காமெடியானா நானு நானாடா காமெடியன், நீ தான்டா மோசமான காமெடியன், நீ என்னடா டேய் உன்னோட நடிப்பு எல்லாமே உலகத்துக்கே தெரியும்டா, நீ எவ்வளவு பெரிய கேவலமான ஆள் தெரியுமா, எவ்வளவு பெரிய மோசமான ஆள் தெரியுமான்ற மாதிரி கமருதீனை திவாகர் அட்டாக் பண்றாரு. இதுக்கு கமருதீன் பூசணிக்கா, ஏ பூசணிக்கா தர்பூசு, இதெல்லாம் வார்த்தையாங்க இல்ல புரியல, பூசணிக்கா தர்பூசு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீ எல்லாம் என் ரேஞ்சே கிடையாதுடா, நீ எல்லாம் என்கூட வந்து பேசுறியான்ற போது ஒரு ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதையும் வந்து திவாகருக்கு எதிராக இவர் பேசுறாரு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா நான் உடனே இவர் போய் சொல்றாரு, சுபிக்ஷா உன் விருப்பப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுமா, உன் இஷ்டத்துக்கு கொடுமா, இதெல்லாம் பண்ணாதமான்ற மாதிரி ஒன்று சொல்லிட்டு இருக்கும்போது ஏ போடா ஏ போடா போடா அப்படின்ற மாதிரி திரும்ப வந்து ஏ வாடா போடான்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு. உடனே திவாகர் என்ன ஆளும் முகரையும் பாரு, ஹீரோயிசன் காட்டுறியா ஹீரோயிசன் காட்டுறியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நடுவுல நக்கிட்டு போ, என்னங்க வார்த்தை எனக்கு புரியலங்க இது, நக்கிட்டு போ, அப்புறம் பூசணிக்கா தர்பூசே ஏய் போடா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒஸ்டான வார்த்தை தான், நாய் பிஸ்கெட் போடுறேன் சாப்பிட்றியா, நாய் பிஸ்கெட் சாப்பிட்றியா, நீ நாய் பிஸ்கெட் சாப்பிட்றியான்ற மாதிரி இருக்குது.
நடிப்பு அரக்கன்லாம் இல்ல, நீ ஒரு டைலாகும் பேச தரல, ஒரு மண்ணாங்கட்டியும் பேச தரலன்னும் போது செம டென்ஷன் ஆயிட்டார். நடிப்பு அரக்கன்ற ஒரு டைட்டில் வந்தாவே திவாகர் டென்ஷன் ஆயிடுவார். இந்த டைலாக் ஆல்ரெடி வினோத் கூட நடந்து சண்டையாயிருச்சு. இவர் வந்து என்ன சொல்றாரு, திவாகர் பேசுறாங்க, ஒரு மூணு பீப் போடுறாங்க திவாகருக்கு. சோ நீ அரக்கன் இல்லையா, நீ வந்து அரக்கன் இல்லையா, நீ வந்து நடிப்பு அரக்கன் இல்ல, கிறுக்கன் கிறுக்கன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்ணு பிதுங்கி வெளியே வந்துருன்ற மாதிரி வாந்தி மூஞ்சில வாந்தி எடுக்கிற மாதிரி போறார் கமருதீன். ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இது நக்கிட்டு போறியா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீ நடிப்பு அரக்கன் இல்ல, வாடா போடா, நாய்க்கு பிஸ்கெட் போடுறேன், கண்ணு பிதுங்கி வெளியே வந்துரும், வாந்தி மூஞ்சில எடுக்கிறோம். இதெல்லாம் எவ்வளவு ஒஸ்ட்டு, எவ்வளவு எத்தனை டைலாக் பாருங்க. இதெல்லாம் அவர் பேசின டைலாக் எல்லாத்தையும் நோட் பண்றதுக்கே பெரும் பேப்பர் வேணும் போல இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வெளியே போய் கியூசி செக் பண்ண போறாங்க. அங்க போனோடனே திரும்ப என்ன பண்றாரு, உள்ள இருந்து, யோ எதுக்கு இப்பெல்லாம் பண்ணிருக்க, என் நிலைமை நல்லா தான் இருக்கு, சோ சும்மா பகை இருக்குதுன்றதுக்காக சும்மா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காத, இல்லைன்னா உனக்கு மரியாதை கெட்டுப்படும் பாத்துக்க, அவ்வளவுதான் மரியாதைன்ற மாதிரி வெளியே போய் பேசுறாரு. பேசின உடனே அவரு, யோ அறிவு இருக்கா உனக்கு, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி திரும்ப இவரும் பேசுறாரு. பேசிட்டு இருக்கும்போது யோ பொம்பளை பொறுக்கி, யோ பொம்பளை பொறுக்கி, யோ பொம்பளை பொறுக்கி அப்படின்ற மாதிரி திரும்ப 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 பச்சை துரோகினி துரோகி, கூட இருக்கவங்களே துரோகம் பண்றியா துரோகின்ற மாதிரி எவ்வளவு வார்த்தைகள் எவ்வளவு கடுமையான சொற்கள் பேசினார் தெரியுமா? ரொம்ப ஒஸ்ட்டுங்க, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. இதுல குறிப்பா வந்து திவாகரும் அவ்வளோ அவ்வளோ வார்த்தைகள் பேசினதுக்கு அப்புறம் என்ன சொன்னாரு, எப்படிலாம் பேசுறா பாரு, நீ எல்லாம் ஒரு பொண்ணை ஸ்டோரியில தப்பா பேசணும் தான்டா, நீ தப்பா தானே பேசுன, நீ இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க, வளர்ந்த விதம் பத்தி தெரியுமா, இதெல்லாம் பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னும் போது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாயே அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். வா உனக்கு நாய் மாதிரி கத்தாத, நாய் நாயின்ற மாதிரி திரும்ப ஒரு வாய் வாய் சொல்லிட்டார் கமருதீன். ஸோ கமருதீன் வந்து கண்டிப்பா இந்த வாரம் ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும், வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு புஷ்ஷிங்கு ரெண்டு வாட்டி, இப்ப எவ்வளவு வார்த்தைகள் பாரு, காலையிலேயே ஆல்ரெடி போன வாரம் அவ்வளவு வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கார், இந்த வாரம் ஸோ எல்லை மீறி கடுமையான சொற்கள், எல்லை மீறி கடுமையான என்னென்ன சொற்களை சொல்லக்கூடாது அது எல்லாத்தையுமே சொல்லிட்டார். ஸோ ரொம்ப ரொம்ப தவறான செயல். கண்டிப்பா இதுக்கு ஒரு ரெட் கார்டே குத்தாகணும். எல்லோ கார்டு கூட எனக்கு மனசு வர மாட்டேங்குது. ரெட் கார்டு கொடுத்து ஒரு நபரை வெளியேற்றி ஆக வேண்டும் அப்படின்ற கட்டாயத்துல இருக்கு. கோவத்துல அவர் என்ன வேணாலும் பேசிடுவாருன்னா அதை கேட்கிற மனப்பான்மை அதற்கு கண்டஸ்டன்ஸ் இருக்கும். அதுல வார்த்தையில வார ஐ மீன் வாயில சரளமா வார்த்தை வருதுன்றதுக்காக நீங்க என்ன வேணாலும் பேசணுன்ற ரைட்ஸ் பிக் பாஸ் வீட்டுல கிடையாது. Very very worst behaviour. அதுக்கு பார்வதி வேற உட்காந்து சப்போர்ட் பண்றாங்க. ஐ மீன் என்னன்னா பேசாத பேசாதன்ற மாதிரி அப்படியே சைலண்டா இருக்காங்க பாரு, அது அதை விட ஒஸ்டா இருக்குது, எனக்கு என்னன்னு தெரியல. சோ பார்வதி இதை கண்ட்ரோல் பண்ணி கூட்டு போகணும். அதை கண்ட்ரோல் பண்ணாம ம் போ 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 எவ்வளவு முடியும் போ அப்படின்ற மாதிரி இருக்கு. So it is not acceptable மக்களே. இந்த வாரம் கடுமையான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. அதுக்கு கடுமையான தண்டனைகள் வீக்கெண்ட்ல கிடைச்சே ஆகணும். கொடுப்பாங்களா? எப்பவும் போல நாங்க வருவோம், அந்த டாபிக்கை பேச மாட்டோம், கம்முன்னு கிளம்பி போயிருவோம்னு இருந்தா இது வந்து ரொம்ப மோசமான இடத்தை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது பிக் பாஸ் சீசன் நைன் அப்படின்றத ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிறேன். இப்ப அடுத்து லைவ்லயும் சண்டை நடந்துட்டு இருக்கு. எனக்கு இப்போ போன வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா வந்து அதை ஒரு செர்டன் பார்ட் வரையும் வீடியோ பார்த்தேன். இப்ப திருப்பி இதை இப்ப இதை ரெக்கார்ட் பண்ணி போட்டது திரும்ப அந்த ரிமைனிங் பார்ட்ல இருந்து கண்டினியூ பண்ணும். அதுங்காட்டி சண்டை மேல சண்டை போட்டு நம்மள முடிச்சு விட்டுருக்கானுங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.